இன்றைக்கு எங்களோட யூடியூபர் ஒருவர் வீட்டை சாப்பாடு வாரங்கள் காணொளிக்குள் செல்வோம்.
சொல்லுங்க.
இது தம்பிக்கு கலசனுக்கு பிடிச்ச கேக்கு, ஐஸ்கிரீம் கேக்கு.
அவருக்கு
தம்பி வந்தாலும் சாப்பிட்ருக்கல, குளிர் காய்ச்சல்.
ஆ, காய்ச்சல்னா சாப்பிட இயலாது. கலிசன் அற்புதம்.
அப்பா கொடுங்க அம்மா.
சின்ன பீஸா.
உங்களுக்கான ஒரு ஐஸ் கேக் வந்தா.
அக்கா.
சரியான சின்ன பீஸ் எனக்கு ஒரு டேஸ்ட்டுக்கு மட்டுமா?
ஆ,
நீங்கள் ஐஸ்கிரீமே சாப்பிட்றீங்க இல்லைண்ணே?
ஏன்னா டேஸ்ட்டுக்கு மட்டும் நான் சாப்பிட்றேன். நான் நிறைய சாப்பாடுகள், நிறைய ஸ்வீட், நிறைய சாப்பாடு, அதான் இதுதான் எனக்கு சரி.
ஆ, ஓகே.
Thank you.
நெடுகளும் ஸ்வீட் சாப்பிட போறீங்க.
இது பிடிக்கா? இது பிடிக்கா?
ஆனா நெடுகளும்.
கோவம் வந்தா ஆக்கள் சமைக்கிறீல தானே. இப்ப நீங்க என்னடாலும் சாப்பிடுங்கன்றது இழுத்து இழுத்து போத்து கொண்டு படுத்துருவீனா, சரியா?
ஆ, ஃப்ரிட்ஜுக்கு வேற.
நான் அப்படி இல்ல.
மாறி
சண்டை நோமலா கதை கேட்கல, நோமலா கதை கேட்கல, நோமல் பூட்டு இருக்கும் எல்லாரும் மாதிரி.
இல்லை ஒன்று.
கதைக்காத நேரம் தான் ஸ்பெஷல் பூட்டு இருக்கும்.
அவர் என்ன செய்யறது தெரியாம
பிடிச்ச சாப்பாடு எல்லாம் மேசையில இருக்கும். ஒரு நாள் என் சிஸ்டர் வந்தவா, என்ன யாழினிய கைவளவு சாப்பாடு சமைச்சு வச்சிருக்கிறீங்களா வந்து, சரியா? நான் சொன்னேன், அத்தனோட சண்டை என்று. உண்மையா தான் நான் செய்கிறேன்.
அப்போ அவர் சாப்பிட்ற இல்லையோ?
இல்ல இல்ல, ஸ்பெஷல் ஃபுட்டை கண்டா அப்புறம் சாப்பிடாம போய் படுப்பார் மேல.
ஆ.
இப்ப வர போறீங்களோ என்ன, நான் வேற இல்ல, நீ நான் பசிக்கலையேன்றுவார். அப்புறம் ரெண்டாவது அப்ப நான் சொன்னேன், ஓகே அப்படின்னு சொன்னா இனிமேல் ஒண்ணும் சாப்பிடாதீங்க, நான் சமைக்க மாட்டேன். அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா வர வேண்டியதான், வேற வழி.
பார்த்தீங்களே, கனடாவில் ஆம்பளைகளை போட்டு விரட்டுற விரட்ட.
அட இதுக்கு இப்ப எடுத்த நீங்கடா.
நான் இந்த வீடியோவில் சொல்கிறதப்ப உண்மைதானே? ஆம்பளை எல்லாம் பாவம் கனடாவில்.
ஆனா எங்கட அப்பாவுக்கு சாப்பாடு சமைச்சு சமைச்சு இப்படி ஒரு வாய் வந்து
ஆ.
உண்மையா?
அவரும் சமைப்பார் தானே.
நான் நம்ம எங்கட அப்பா அந்த மாதிரி சமைப்பேன்.
ஆ.
நான் அதை விட சமைப்பேன். நான் சமைக்காம இருக்கவே மாட்டேனே. ஒவ்வொரு நாளும் சமைச்சு போடுவேன்.
ஆனா கூட ஜங்கோ பாய்ஸ் இதுதானே சமைக்கிறது.
ஆமாம்.
இங்கே ஆட்டிறைச்சி அது இது அப்படியே பழகினாங்க. வெளிநாட்டுல அப்படிதானே.
சும்மா சூடாக்கி போட நான் கிரில் கிரில் கிரில்.
சூடாக்கிவா என்ன நீங்க அடுத்து நீங்க
இல்ல இல்ல, ஜங் ஆக்கல சொல்றேன்.
இல்ல இல்ல, எங்கட அப்பா அந்த மாதிரி சமைப்பேன்.
இல்ல சமைக்கிறது.
உங்களே சொல்லல. இப்ப நான் சொல்றது வெள்ளக்காரராவே இல்ல, சும்மா கிரில்
அந்த பேக்கேஜ்
ஆ, அது
பண்ணி போட்டு.
அது அந்த அது அது கூடாதுங்க. அது ஏற்கனவே ஃப்ரீ பண்ணி
அது கூடாது. நாங்க சமைக்கணும் வடிவா இருந்துட்டு ஒருக்கா சமைச்சாலும்
ஃபாஸ்ட் ஃபுட் அந்த கடையில வாங்கி போட்டு இல்ல
இது நல்ல வாசம் அடிக்குது சீயா.
சுதர்சன் சொல்லுங்க, நீங்கள் சமைக்கிற இல்லையா வீட்டை?
என்ன வாசம்
நான் சமைப்பேன்.
ஆ,
இது அது வாசம்.
எவ்வளவு வீடியோ சமைச்சு போட்டு நாங்க யூடியூப்ல.
அது ஃபேமிலி ஆக்கள் சமைக்கிறது.
நான் சொல்றேன் கேளுங்க. சுதர்சன் வந்து நல்லா சமைப்பார், சரியா?
ஆ ஆ.
அதை விட நல்லா சாப்பிடுவார். ஆட்டிறைச்சி வேணும்,
ஆ.
ஆட்டிறைச்சி என்ன மட்டும் படிவா சாப்பிடுவேன்.
ஆட்டிறைச்சியோ ஆட்டிறைச்சி இருக்கு, இது ஒன்றும் வேண்டாம்னு சொல்லி போட்டு அதை எல்லாத்தையும் தட்டி போட்டு சரியில்லையா?
ஆனா இங்கത്തെ ஆட்டிறைச்சி
யா யா சரியில்லையா?
இல்ல ஊர்ல
கேளுங்க கேளுங்க, நீங்க கேளுங்க.
ஆ.
சமைச்சு அந்த ஸ்ரெட்டையில தெரியும் ரெண்டில் சாப்பிடுங்க.
ஆ கொதிச்சு கொண்டு இருக்கு என்ன?
அந்த அங்க அந்த கொழுப்பும் சண்டை பிடிக்க வேண்டாம். அங்க கொழுப்பு கிடைக்காது. இங்கே கொழுப்பு கூட கொழுப்பு வேண்டாம் அவனுக்கு.
இங்க மாறி.
மற்றது உள்ளுறுப்பு ஒன்றும் விரும்புறல இங்க.
ஆ ஆ ஈரலுக்கு எப்பவுமே டிமாண்ட்.
அங்க உள்ளுறுப்புக்கு சண்டை இல்லை, ஈரல் அதலுக்கு அஞ்ச டிமாண்ட்ல வேண்டாம் மாட்டேன்.
ஆ இங்க கழிவாங்க அப்படி.
களி வண்டியில விரும்புறல கூட ஆக்கள் எனக்கு தெரியும். ஆனா ஊர்ல சாப்பிட்டா சாப்பிட்டதா என்ன சுட சுட நல்லா இருக்கும்.
அது
Canada அண்ணா அமெரிக்காவை மட்டும்
ஓ ஆமாம், சொல்லுங்க.
ஏன் அப்படியே தான் எடுக்கிறேன்.
நீங்க கேள்விகள் கேட்டாதான் நான் சொல்லலாம். சொல்லு கேளுங்க.
ஓகே
18 வயதில் பள்ளிக்கூடம் போகாம நீங்கள் என்னத்துக்கு மறி பண்ண?
நான் எனக்கு தெரியும், உண்மையே சொல்லணும்னா பிஃபோர் நான் 18 எங்களோட அரேஞ்ச் மேரேஜ் தான் செய்தவியல்.
இவர
ம்.
அந்த காலத்தில் அப்படி தான் காட்டுற மேரேஜ் பண்ணுறவியல். இப்போ மாதிரி பிள்ளைகளை என்ஜாய் பண்ணி 22 வயசு அப்புறம் கல்யாணம் காட்டி பேசி வச்சோன்னே 1 year 2 years phone கதைக்கிறது அதெல்லாம் வித்தியாசம். இப்போ அப்படி இல்லை. பார்த்தோமா பிஃபோர் பார்த்தோமா தூக்கினோமா அப்படி போகணும், ஜாலியாக்கான சைடில் போகணும். அப்போ நாங்கள் இப்படித்தான். எங்களோட அப்பா வந்தார், பார்த்தார், கடவுள் மாதிரி அருள் தந்தார். உடனே நாங்கள் அப்பா மேரேஜ் பண்ணோம், கல்யாணம் கட்டினோம்.
ம்.
அந்த மாதிரி முடிஞ்சது. எங்களோட அப்பான்ற குணம் மாதிரி இல்லை. எனக்கு எனக்கு நல்லா பிடிச்சிட்டு எங்களோட அப்பா மாதிரி இல்லையண்டே எந்த மனசில் தோணுது. ஒவ்வொரு ஆக்களும் ஒரு மாதிரி.
ம். யாழினி என்ன ஸ்டைலன்றிய அண்ணியா அந்தால போட்டு படுத்தின பாடு யாருக்கு தெரியும்? ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
அது அதண்டா உண்மை.
அந்த ஒரு பாரதியார் ரெண்டு பட்டம் பெற்ற ஒரு ஆளை போட்டு சிப்பிலி ஆட்ட ஆட்டம் ஆட்டி இப்போ
நான் போய் சொல்ல ஆட்டண்டா ஆட்டி ஆட்டி கொண்டிருக்கிறான். என்ன செய்யற? நான் இல்லைன்னு சொல்ல இல்ல.
இல்லை, அவ ஓப்பன், அவ ஓப்பன். எல்லாரும் ஒரு மாதிரி. சில பேர் ஓப்பனாக கதைப்பினா, சில பேர் உள்ளுக்கு கதைப்பினா மனசுக்குள்ள. ஆனால் நானெல்லாம் ஓப்பன், டக்குன்னு கதைச்சிருவேன்.
Yeah. ம்.
நான் அப்படி பேட்டாக கதைக்க மாட்டேன், நான் ஓப்பனாக நான் ஃப்ரெண்ட்லியாக கதைச்சிருவேன். எனக்கு என்னில் ஒரு பழக்கம் இருக்குது, பாசம் வச்சா டக்குன்னு விட மாட்டேன். அப்போ அதுதான் என்னில் ஒரு பழக்கம். இப்போ எல்லா ஜானியக்கெல்லாம் என்னில் பாசம் வச்சுட்டா எல்லாரையும் விட இல்லாமல் இருக்கு. என்னால் இறுகி பிடிக்கணும் போல.
வச்சுட்டு தான் போடணும் இங்க.
எனக்கு ஒரு எண்ணில்
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் மாதிரி இந்த புட்டு நீத்து பெட்டியில் அவிச்சு புட்டு இங்கே நார்மலாக தெரியும். கனடாவில் கிரைண்டரில் அடிச்சுட்டு
இந்த இடம்
ஆ
போட்டு அவிச்சு போட்டு கவடு கொட்டி விடுக்கணும். எறிஞ்சா ரெண்டு பேர் விழுகலாம். இவன் நீத்து பட்டியில் புட்டை வச்சு இறால் குழம்பு வச்சு இங்கே கறி ஆட்டிறைச்சி பாருங்க, மேலே சோறும் போட்டு கிடக்கு.
ஆட்டிறைச்சி
சாப்பாடுகள், உங்களுக்கு தெரியும் சாப்பாடுகள், சோறுகள், ரைஸுகள், ரொட்டிகள், அந்த
இங்கே இறால்,
இது இந்த அவக்கும்.
ஓ இங்கே நண்டு கறி சூப்பர்.
ம்
அதை விட இங்கே கணக்கா இங்கே இடியப்பம் இருக்கு.
ஃப்ரெஷ்ஷாக செய்கிறவர் எங்கள் மெயின் எங்கட அப்பா தானுங்கோ.
என்ன தெரியும் பிளாக் கம்பெனி தெரியும்.
எங்கட அப்பா தான் அந்த ஃபீலிங் எல்லாம் செய்கிறவர்.
ஓ இங்கே சிக்கன் லைக் எக்கச்சக்கமான சாப்பாடு இருக்கு.
எங்கட அப்பா இல்லாம வருஷமா வேலை.
அங்கால நடக்குது பிரசங்கம் நடக்குது பாருங்க.
நான் பிஃபோர் போகல வேலைக்கு.
நான் போனது.
யார் யாழினி, இவர் சுதர்சன் கடி தாங்க இல்லாம கிடக்கு.
ஓ
வந்து கண்டு சொல்லுங்க.
அப்ப சொல்லுங்க என்ன நீங்க சொல்லுங்க.
அது என்னன்னு சொன்னா உங்களுக்கு விளங்கு இல்ல.
ஆ ஆ
என்னன்னு சொன்னா பானு வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் போயிட்டு வாங்க போட்டு வாங்கோண்டு ஆளை அனுப்பி வச்சிருக்கேன்னு. ஏண்டா இந்த கடி அங்க இருந்து தாங்க இல்லாதன்னுட்டு போய் யாரும் என்னன்னாலும் படுங்க பட்டுலுங்கன்னு சொல்லி போட்டு ஆளை கனடா, வேற எந்த நாடு, சிங்கப்பூர், லண்டன், அங்க
ஆ ஆ ஆ லண்டனுக்கு போனவர், அங்கெல்லாம் அனுப்பி விட்டுருங்க. இந்தியா
இந்தியா, எல்லா இடமும் ஓகே போட்டு வாங்க thank you தேங்க்யூண்டு ஆளை அனுப்ப. நானும் நினைக்கிறது என்னடா இது இப்படி இருக்கிறாவே ஹஸ்பண்டை விட்டுட்டு பாவம் நினைச்சா இப்பதான் விளங்குது என்ன ஆளை பற்றி. என்ன கொஞ்ச நாளைக்கு நான் நிம்மதியா இருப்போம் சீசனுக்கு வந்து ஓட்டுமன்ட்டு ஆளை அனுப்பியாச்சு.
கொஞ்ச நாளைக்காவது நிம்மதியா இருப்பான். இப்ப அவ இதை பார்த்துட்டு சொல்ல போறா, உண்மை என்னண்டு பிடிச்சிட்டா டக்குன்னு ஜாலினியாண்டு.
I know, அங்கே எடுங்க அங்கே எடுங்க, கையை கட்டி கொண்டு
இங்க அப்பாவி மாதிரி நிக்கிறார் அப்பா.
நாங்க சீக்கிரட்டை கண்டுபிடிச்சிட்டோம்னு நினைக்கிறார் போல எனக்கு.
ஓகே ஓகே ஓகே, திரும்பி வேற ஃப்ரீயா இருக்கணும் கொஞ்ச நாளா. என்ன
ஆ அவ எங்க கனடா கொஞ்ச நாள்ல. அப்ப அவன் திரும்ப நிம்மதியா.
ஓ, அவ இல்ல இல்ல அவ அனுப்பிடுவா. இவர் வாராரோ இல்லையோ, என்னடா நிம்மதியா இருக்கணும், என்ன கடிதாங்க இல்லாது
இது இன்னொரு பிரச்சனை இல்லை. இப்ப ரெண்டாவது இங்க வந்துட்டார், இனி மூன்றாவதுக்கு திரும்பி இங்க வந்துடுவார்.
திரும்ப.
திருப்பி வாங்கினா ஒழுங்கா வர போறாரு உங்களுக்கு.
போயிட்டு
நாங்க அப்ப நீங்க திருப்பி வரைக்கும் நான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தயார் இருப்போம். என்ன
அதான்
என்ன இல்லைங்கோ, வெளி போனோன்னா மனசு கண்ணால் காணையில தானே ஓகே அண்டு அன்பா கின்பா இருக்கும் கொஞ்ச நாளைக்கு.
அருமையான சாப்பாடுகள் பார்த்தீங்கன்னா தெரியும். கன சாப்பாடு நல்ல டேஸ்டாயும் நல்ல சுவையாயும் இருந்தது. நன்றி எஸ் ஃபேமிலிக்கு.
என்ன சூப்பரா சைவம் பண்ணு.
இதுலயா இருக்க எல்லாம் தங்கச்சி வாங்க.
வாங்க.
வாரா மூத்தவா வாங்க, மூத்தவா வாரா.
வாங்க.
சும்மா பகுடிக்கு தான் கதைக்கிற மொழிய. யாழினி ஒரு நல்ல பிள்ளை அல்லவா.
நல்ல உள்ள வல்லவா நல்லவா
15 வயதுலேயே வந்து ஒரு கஷ்டத்தில் வளர்ந்த அனுபவம் உள்ளவா.
ஓ அதற்கு அப்புறம்
ஆனபடியால் நாங்கள் சொல்றதெல்லாம் ஒரு பகுடிக்கு தான், ஒரு
நீ சாப்பிடாம
பகுடிக்கு தான் சொல்லி நம்மோ விளங்குது விளங்குது எனக்கு விளங்குது விளங்குது பகுடிக்கு தான்.
ஜோக் அடிக்கிறோமே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ பிள்ளைக்கு ஒரே பசியாக இருக்கு. ஏன்னா இப்போ எத்தனை மணி? 4 மணி ஆச்சு.
அதான் 4 மணியாச்சு.
சாப்பாடு மத்தியானம். சரி ஓகே, சாப்பிட்டு கதை.
காணொளி எடுத்தமோ இல்லையோ சாப்பாடு முக்கியம் எங்களுக்கு.
ஓகே ஆமாம்.
நானும் அப்பாவும் சேர்ந்து வேலையில வந்து
ஆ யாழினி சொல்லிவிடம் ஒரு கொஞ்சம் மரக்கறி வெட்டுங்க அப்பா, சமைப்பம் சேர்ந்துண்டு.
சிம்பிளா சாப்பாடு அந்த பசிக்குதுன்னு என்ன
ஓ
அதில் கை வைக்க ஒரு ஃபோன் வரும். சொல்லிவிடம் இந்த ஃப்ரெண்ட் ஒருக்கா அடிச்சுட்டா போய் எட்டி பார்த்துட்டு வாரண்டு.
ஓ
போனால் அங்கே சமையல் எல்லாம் முடிஞ்சு இங்கே எல்லாம் கழுவி கழுவி எல்லாம் வச்சுட்டு இருக்க வெறுவினம் அப்பா வந்து கேப்பினம் என்ன மாதிரி அடுப்பில் வைக்கலாமோண்டு.
அப்படிதான் என்ன செய்யறேன்.
அங்கெல்லாம் ரெடியாக இருக்கும் சாப்பிட. அதில் என்ன வாங்க சாப்பிடுவோம் வந்து.
சொந்த அடிச்சா 1 மினிட் ஜாலினி, ஒரு கதையே கதை கேளாது.
ஆ
ஒரு 1 மினிட் ஜாலினி என்று மேல போய் கம்ப்யூட்டர்ல நான் இங்க ரெக்கார்டிங் அதை செய்யறேன் உங்களோட விட உதய நடக்கிறது.
ஆ
அப்ப இதை வச்சு இன்றைக்கு ஒரு சண்டை இருக்கு. அங்க கனடா அண்ணா சமைக்கிறாராம், எங்கட விட்டு ஒன்றும் சமைக்கிறே இல்லையாண்டு.
இன்றைக்கு கொஞ்சம் இல்லைங்க, எங்கட விட்டு நானும் அப்பாவும் இப்படி வலது ரெண்டு கண்ணும் ரெண்டு கண்ணும் ஒரு மனுஷருக்கு ரெண்டு கண்ணும் முக்கியம். ஏன் வைஃபுக்கு ஹெல்ப் பண்ணணும் ஃபர்ஸ்ட், ஹஸ்பண்டா ஹெல்ப் பண்ணணும்.
சக்தி இல்லையே சிவம் இல்லை.
யா யா அவ ஜானியக்காக தான் தெரியும்.
சக்தி
சொல்றீங்க வேணும்னு சொல்ற சக்தி இல்லையே.
ஆனா அவ இதை விடுறே இல்லை என்ன.
ஆனா எங்கட அப்பாவை நான் கிச்சனுக்கு விடுறேன் இல்லைங்க, சத்தியமா. நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க.
ஆ?
எங்கட அப்பா ஒளி சாப்பாடை பற்றி சொல்லுவார் ரெசிபி என்ன.
அதான் அவ
எங்கட அப்பா வேலையால வந்தோடனே சாப்பாடை ரெசிபி சொல்றது எங்கட அப்பா.
இது என்ன எங்க நாங்க ஊருக்கு போய்க்கியோ
ஆ இல்லை, இப்போ சுதர்சன் இப்போ போகிறாரல்லோ, அவர் மட்டன் பிரியன் தானே. அப்போ ஒய்ஃபுக்கு இருக்கா சொல்லுங்க, இப்போ வீடியோ பாப்பா தானே, சொல்லுங்க ஆள் வர்றார், ரெண்டு கிடாயாடை அடித்து வைக்க சொல்லி.
ரெண்டு இல்ல அஞ்சு அடிச்சு வச்சாலும் காணாது. அதான் நீங்க இங்க கனடாவுக்கு கலைச்சு விட்டு நாங்க எங்கிறது தாங்க இல்லாம இருக்கு. என்ன? ஆ?
அப்ப அடுத்த முறை வரைக்கும் ஆட்டிறைச்சி வைப்பீங்களோ?
ஓ, ஆடையும் ரெண்டு நாலஞ்ச கொண்டு வரணும் சூட்கேஸோட தூக்கி. அப்பதான் நாங்க பிரஷ் ஆடு சமைக்கலாம்.
நான் அப்படித்தான் யோசிச்சிருக்கேன். பேக்குக்கு பொரிச்சு போட்டு பெரிய ஆட்டை பொரிச்சு போட்டு அப்படியே
ஓ, பொரிச்சிட்டு கொண்டு வர்றது இங்க வச்சு ஃப்ரீசருக்கு சமைக்கிறது என்ன?
சோறு பண்ணா இறைச்சியே சாப்பிடுவோம்.
அதான் அதான்.
வேஸ்ட் பண்ணக்கூடாது சோறு.
ஐயோ கடவுளே.
நான் கறியெல்லாம் எடுக்க எடுக்க தம்பி வேற இல்லைன்னு தான் கவலை.
சரி, தம்பி ட்ரக் ஓடுறார், வீட்டை வீடியோ பண்ணாலும் போடுறார், இங்கே வர்றது தான் தம்பி காய்ச்சல்னா நாங்கள் என்ன செய்கிறது?
இல்லை உண்மையா தம்பிக்கு சரியான காய்ச்சல். நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க.
அப்போ நீங்கள் சூப்பு செய்து அனுப்பினீங்களோ?
தம்பி சூப்பு நாங்க செய்வோம்னா தம்பி வர்றாரு இல்லையே. சூப்பு என்னங்க அனுப்பலாம் பார்சல்ல டெலிவரி அங்கிருந்து அங்கே அனுப்பிடுறாங்க.
அப்போ டெலிவரி
நான் தம்பி வந்தா என்ன பாசமா அக்காண்ட கையால ஊட்டி இருக்கலாம்.
இப்போ என்ன மாதிரி ஆள்? அப்போ வெட்டால எழும்புற இல்லையா ஆள்?
ஒழும்புவ தம்பி இன்றைக்கு உண்மையாக காய்ச்சல் இல்லாடி அது வரையிலான்னு சொன்னவர் இல்லாடி.
ஆ
எனக்கு கவலை, எனக்கு கவலை எடுக்க எடுக்க எனக்கு தம்பி வரையிலையான்னு சாப்பிட வரையிலன்னு தான்
அப்போ என்ன பார்த்து போடுங்க. அப்போ பார்த்தேன் டெய்லி வீடியோ வருது, காய்ச்சல் பெட்டால எழும்பேலா.
பெற்றால ஒழும்பு வச்சு செய்யணும் தம்பி. உங்களுக்கு தெரியும் தம்பி என்னோட எப்படியாண்டு. அப்ப இந்த கதையை நீங்க இந்த காதை கட்டி இந்த காதை விட்டுருங்க.
பாசமுள்ள தம்பி காய்ச்சலா போச்சு, என்ன செய்கிறது?
வச்சு செய்கிறாரு கனடா அண்ணன்.
அண்ணன் சாப்பிட போறார். அதுக்கு முதல்ல என்னன்னா இந்த கையில காலில எல்லாம் படங்கள் கீறி இருக்கிறார். சொல்லுங்க, என்ன அந்த கையில என்ன பச்சை ஊற்றி இருக்கிறீங்க?
அது இதுல வாய்ஃப், இதுல அம்மா, இது டைகர், இது உற்சவருமான்.
ஆ ஓ ஆ அப்போ நெஞ்சிலேயும் கிடக்குது.
இங்கே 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 அம்மா இருக்கிறா.
ஆ ஆ இப்போ நீங்கள் உடம்பு முழுக்க வைஃபையும் அம்மாவையும் வச்சிருக்கிறீங்க.
இதெல்லாம் வாய்ஃப். ஆ
ஜாலினி என்ன எங்கே வச்சிருக்கிறீங்க? இவர் உடம்புல ஃபுல்லாக வச்சிருக்கிறார் வைஃபையும் அம்மாவையும்.
ஓ, நான் இன்விசிபிளா கமல் பாரதிய கன அலுவல் கிடக்கு அவரை கொண்டு செய்விக்கிறதுக்கு அப்ப இன்விசிபிளா வச்சிருக்கிறேன்.
நீங்கள் உங்களோட ஆ ஆ. அப்போ அலுவல் முடிஞ்ச ஆள் சரி.
முடியாதே அலுவல்.
ஆ.
இங்க இருந்து கட்டின நாள்ல இருந்து இங்க வரைக்கும் இருக்குது அலுவல்.
ஆ.
என்னன்னு முடிக்கிறது? இப்போதைக்கு முடியாது, கணக்கு அலுவல் கிடக்கு.
அப்போ ஆள் அதான் பார்த்தனா இருந்தால் விடிய போனால் இரவு தான் பெருகுது. சிஎம்ஆர்ல இருந்து டிவிக்கு போனால் அந்த அங்கே அலுவலன்னா அங்கேயே நின்றுடுது.
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
ஆ. நீங்கள் அவ சுதர்சன் என்ன மாதிரி
முடியாது.
ஆ?
வைஃப் எங்கே வச்சுக்கிறீங்க?
வீட்டை
வீட்டை தான் அங்கே ஸ்லோனில்.
பெரிய வீட்டா
Okay okay, இது
okay.
நானே காலம் கொண்டாடுங்க.
எந்த மாதிரி
சாப்பிடுங்க, அதான் சொல்ல மாட்டேன்.
அது சொல்ல மாட்டோம், நீங்க சொல்லணும். இவர் முதலே கேட்டுருவாரு. என்ன இவர் லோயரா படிச்சிருக்கணும், இவர் லோயரா படிச்சிருக்கணும்.
எனக்கு சாப்பாடு
Order order.
அப்போ என்ன மாதிரி இப்போ சாப்பிட்டு முடிய ஸ்வீட் வருது, அதுக்கப்புறம் என்ன மாதிரி?
அடுத்த முறை நித்திர
அதுக்கப்புறம் கேக்.
ஆ அவ பெட் ரெடியா?
நித்திர
ஓ
வேறு இப்போ நித்திரா தூங்குதா?
இல்ல நீங்கள் உண்மையாவே
வித்தியாசமான பேர் தெரியாத ஒரு சாப்பாடு.
ஆ சாப்பிடுப்பாங்க சொல்றேன்.
அப்படித்தானே?
ஓகே,
இங்க
நம்ம தான் பர்த்டே கேர்ள் கேக் வச்சு சாப்பிட்றான்.
இஞ்சி இல்லை அம்மா இருங்க கொஞ்சம் என்ன பக்கத்து பக்கத்து. ஜனவரி என்றா அவ, மற்றவா பிப்ரவரி, வா
ஏப்ரல்
ஏப்ரல், மற்றவா மார்ச்.
என்ன பிளான்? என்ன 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 ஃபேமிலி பிளான்?
ஜானியக்க வச்சு செய்ய போறோம்.
என்ன ஃபேமிலி பிளானா? இப்படி யாராலையும் முடியாது, கடவுளால கூட முடியாது. இயலாம இருக்கு. என்ன சுதர்சன், இத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ட்ரை பண்றேன்.
என்ன பிளான்?
ட்ரை பண்றேன், அவர் ட்ரை பண்ற.
அது இயலாது. எஸ் ஃபேமிலியால மட்டும்தான் இந்த ஃபேமிலியை மாதம் மாதம் பர்த்டே கொண்டாடுறதுக்கு ஏழும். ஆனால் மிச்ச மாசங்கள் மிஸ்ஸிங், கம்மிங் சூன்.
12 என்ன டோட்டல்? 12 மாசம்.
12 மாதத்துக்கும் இருக்கு.
ஆனா நான் நல்லா கோடீஸ்வரன்னா ரெண்டு பிள்ளையும் பெறுவேன், எனக்கு ஆசை. பிள்ளைகளுக்கு சந்தோஷம் தானே அப்படி.
உண்மையா நாங்க பாட்டு பாடி போறோம்.
ஆனா அதுல பெத்து வச்சுட்டு நாங்க அதுகளுக்கு எதிர்காலம் பண்ணணும். இப்ப வர காலத்துல இப்ப எஜுகேஷன் எல்லாம் எக்ஸ்பென்சிவ்.
எங்கள் வீட்டில் எல்லாம் நாளும் காலி.
என்ன சும்மா பெறக்கூடாது, பெறணும்னு சொல்லி அதில் கொண்டு வந்த அந்த உயிரோட கொண்டு வந்த நாட்டுக்கு வடிவா தான் விடணும். என்ன
ம்.
அதான் அதான்.
சும்மா பழைய காலத்துல தான் 10 20 பிள்ளைகள் போட்டது.
பார்த்தீங்களா
ஆனா நீங்க உடைக்கணும் பழைய இதை கொண்டு.
வாங்க ஜாலினி, நீங்கள் நான் உங்களுக்கு நான் உங்களை விட 4 சகோதரங்கள், நீங்கள் ரெண்டோட நிப்பாட்டி போடுங்களேன்.
ரெண்டோ அந்த கடைசி ஜானுசனியே மாறிக்கிறி மாலவியோட விட்டுருக்கலாம்.
இவ அம்மா எல்லாருக்குமே.
என்னன்னு சொன்னா you told me அம்மான்னு தொடங்கிடுவான், என்ன சண்டைக்கு வருவான்.
ஒட்டுதான் கை.
ஆனா உண்மையிலேயே ஒன்றும் இல்லாம என்ஜாய் பண்றது பெட்டர்.
எனக்கு மண்டை காயுது. ஏன் அந்த ஒரு உயிர்களை கொண்டு வந்து நாங்களும் இது இல்லாம அதுகளும் நிம்மதி இல்லாம, அது வெளிநாட்டுல வந்து ஒரு பரபரப்பான வாழ்க்கையில நாங்களும் வாழாம அதுகளும் வாழாம தான் போகுது.
சாரி சாரி சாரி.
அரவாசி குடும்பம் சண்டையும் இது.
ஐயோ, நான் சாரிங்க.
அப்புறம் பின்னாடிக்கு ஒரு வருத்த துன்பம் வேண்டாம், வருத்த துன்பம்.
வருத்த திரும்ப மட்டும் ஆஸ்பத்திரி இருக்கு, நர்ஸ் இருக்கு, உங்களுக்கு பக்கத்துல
ஆனால் பிள்ளைகள் பார்க்குற மாதிரி பார்க்காத, பிள்ளைகள் இருக்கிற மாதிரி வராத.
யாருமே நர்சிங் ஹோம் 911 இதுதான் நடக்கும் வழியா பிள்ளைகள் பார்க்க மாட்டேனோம். அவை வந்து சரியான பிஸி. அவை மோர்கேஜ் கட்ட வேணும், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்ட வேணும், பில்லுகள் எல்லாம் வரும்.
ம்.
அவைன்ற பிள்ளைகளை பார்க்க வேணும்.
இல்லை, என்னென்றால் அன்றைக்கு நான் ரோட்டில் போய் பார்த்தேன், ரெண்டு யங் ஃபேமிலி தான், புருஷனும் பஞ்சாயம் கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டோ தெரியா, கார் ஓடிக்கொண்டிருக்க ஆளியால் அடிபடியினம் கையால் கத்தியினம் உள்ளுக்க அப்படி நடக்குது.
எங்க ஷாலினி? ஷாலினி, சாப்பாடு காட்டுங்க. ஷாலினி.
நீங்களும் அப்படி போக வரைக்குள்ள பிடுங்கப்பட்டது?
ஓன்லி வாய் மட்டும்தான், கையளவுகள் எல்லாம் காட்டுறையில வாய் மட்டும்தான்.
ஆ
அவர் பார்த்த மாதிரி இல்லை.
அதே காணும் எத்தனையோ கத்திக்கு சமம். ஓன்லி வாய் மட்டும்தான். இல்லாட்டி வாயை மூடிக்கொண்டு போவோம்.
ஆ
பறக்குமா?
போயக்குள்ள நல்ல வடிவா வெளிக்கிடுவோம். நல்லா
ஆனால் அது நான் பார்த்தேன் நான் வீடியோவில். வருஷத்துலாண்டு இவ ஹாப்பி நியூ இயர் சொல்கிறார் அவர், அவ்வளோதான், ஒரு சின்ன சிரிப்பு தான், அவ்வளோ. அப்புறம் தெரியும் யார் விளங்கிடுது, இதுக்கு மேலே நான் பாதுரம் தான் பிரச்சனை.
இதுக்கு மேல வச்சா பிரச்சனை. ஓ, சிரிச்சு போட்டு விடுவோம்.
சரி, அப்போ மீண்டும் இன்னொரு காலில் சந்திப்போம்.
சந்திப்போம். Thank you, thank you.
Bye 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 bye
Bye bye Srikanth Anna, bye.
Bye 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 bye.
bye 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 bye. Okay.